இதே இன்னொன்று பிரச்சனைகள்னு வரும்பொழுது அன்றாடத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு 10 விஷயங்கள் நடந்தால் 9 விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கிறது இல்லை. இது நம்முடைய மனதில் உளைச்சல்களையும் பிரச்சனைகளையும் நிறைய நேரத்தை மன கிளேசங்களையும் கோபத்தையும் அகங்காரத்தையும் உருவாக்குது. இதை ஹேண்டில் பண்ணுற பக்குவத்தை தான் எனக்கு தெரிஞ்சு சஹஜ்மார்க் கொடுக்குது. நினச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கிறது இல்லை. அப்பா அம்மா நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்மளை படிக்க வைக்கலை. எனக்கு படிப்பு வருதோ இல்லையோ, அட்லீஸ்ட்டு கொஞ்சம் செலவழிச்சு எங்கே ஒரு ஹார்வர்டு எங்கே அமைச்சிருக்கலாம்ல. இல்லை, நான் நினைக்கிற மாதிரி வீட்டில் ஸ்பௌஸோ யாரோ எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கிறது இல்லை. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொருத்தும். என்னுடைய குழந்தைகள் நான் எதிர்பார்த்த படிப்பு படிக்கிறதில்லை, நான் எதிர்பார்த்த மாதிரி வளருவதில்லை, நான் சொல்கிற பேச்சை நான் நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு போகிறாங்க. 8 மணிக்கு வீட்டுக்கு வாடானா 10க்கு வராங்க, 1 மணி வரைக்கும் வாட்ஸ்அப்பில் ஓடுது. ஒரு வீடு ஒரு மாதிரி அவங்க காமிச்சிக்கிறாங்க.
எல்லாரும்
எல்லாரும் கூட அப்படிதான், வீட்டுக்கு வீடு வாசப்படி.
எதுக்குமே பண்ணாலும்.
இது எல்லாத்தையும் மீறி இந்த மனக்லேசங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை மாற்றத்தை கொடுப்பது தான் சஹஜ்மார்க் வழி. ஆக்சுவலாக இது வந்து அப்டிராக்டு, கடவுளை நோக்கி போவதல், இதெல்லாம் வந்து கேட்கறதுனால தான் உண்மையாக தெரியாது. கண்டவர் சொன்னதில்லை, சொன்னவர் கண்டதில்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. யாரும் பார்த்தோமா தெரியாது, பார்த்தவங்க யாரும் வந்து சொல்ல, ஏதோ எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்குது, அப்படி இப்படி லைட்டாக அங்கங்கே லைட் தெரியுது. இருந்தாலும் இந்த உடல், இந்த மனது, இந்த லௌகீக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அணுகக்கூடிய தன்மை மாற்றம்.